கன்னியாகுமரி மாவட்டத்தில் சத்துணவு அமைப்பாளர்கள் மற்றும் சமையல் உதவியாளர்கள் உள்ளிட்ட இருநூற்றி இருபத்தி நான்கு பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வில் பங்கேற்ற பெண்கள் வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சத்துணவு அமைப்பாளர்கள் மற்றும் சமையல் உதவியாளர்கள் உள்ளிட்ட இருநூற்றி இருபத்தி நான்கு பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு நாகர்கோவிலில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த நேர்முக தேர்வில் சான்றிதழ்கள் சரிபார்த்தல் உள்ளிட்ட தேர்வுகள் நேரடியாகவும் ஒளிவு மறைவின்றியும் நடைபெற்றதாக தெரிவித்த பெண்கள் இதுபோன்ற வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டனர்.
சமையல் அமைப்பாளருக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கிறது. இதில் வந்து அம்மா அவர்கள் இங்கே வந்திருக்கவங்களுக்கு எல்லாமான வசதியும் செய்து தந்திருக்காங்க. இந்த இன்டர்வியூ வந்து ஒவ்வொரு அறையிலையும் தனித்தனியாக நடக்கிறது. ஒவ்வொன்றையும் அவங்க சிறப்பாக பார்க்குறாங்க. இதில் வந்து ஏராளமானவர் கலந்து கொள்கிறாங்க. இதை எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தந்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.